அனுமதி கோரல் ஒரு முஸ்லிமுடைய அழகிய பண்புகளில் நின்றும் ஒன்றாகும். கண்ணியத்துக்கும் பெருமதிப்புக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒரு வீட்டுக்கு சென்றால், நாம் ஒரு காரியாலயத்துக்கு, ஒரு நிலையத்துக்கு, ஒரு ஆஃபீஸுக்கு எங்கு சென்ற பொழுதிலும் உள்ளே உள்ளவர்களிடம் நாம் வந்திருப்பதாக அல்லது ஒருவர் வெளியே இருப்பதாக உள்ளே நுழைய முன்னால் அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும், அறிவிக்க வேண்டும். அதனைத் தொடர்ந்து சலாம் கூறுவதற்குரிய நிலையில் நாங்கள் இருந்தால், குறிப்பாக அங்கே உள்ளவர் ஒரு இஸ்லாமியனாக இருந்தால் சலாம் கூறி அல்லது நல்ல வார்த்தைகள் முகமன்கள் கூறி நாங்கள் உள்ளே செல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இது இஸ்லாம் சொல்லக்கூடிய அழகிய ஒரு பண்பாக இருக்கிறது. அருள்மறை அல் குர்ஆனை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், அன்னூர் எனும் அத்தியாயத்தில் இருபத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடும் பொழுது, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்ஹுலு புயூத்தன் கைர புயூத்திக்கும், உங்கள் வீடு அல்லாத வேற வீடுகளுக்கு அனுமதி பெற்று நீங்கள் உள்ளே நுழையுங்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது.